VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். இந்த நாடாளுமன்ற தேர்தல் பலருடைய முகத்திரையை கிழித்திருக்கிறது. பல கருத்து கணிப்புகளை வெளியிட்ட முதன்மை ஊடகங்களுடைய முகத்திரையை கிழித்திருக்கிறது. நாம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இது கருத்து கணிப்பு அல்ல கருத்து திணிப்பு அப்படின்னு நாம பல முறை சொல்லியிருந்தோம். அதுதான் இப்ப நடந்திருக்கிறது. வடக்குல இருந்து தெற்கு வரைக்கும் பாஜக வந்து தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும், 300 இடங்கள்ல வெற்றி பெறும், கூட்டணியோட சேர்த்து 400 இடங்கள்ல வெற்றி பெறும் அப்படின்னு கொக்கரிச்சாங்க. தமிழகத்துல பாஜக 4ல இருந்து 5 இடங்களை பெறும். அது மட்டும் இல்லாமல் வாக்கு வங்கி வந்து 23% பெறும். அதிமுகவுக்கு ஒரு இடம் கூட கிடைக்காது. அது போன்ற அதிமுக வந்து 4வது இடத்துக்கு கூட போறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படிலாம் சொல்லிட்டு இங்க வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு தெரிஞ்சானுங்க. அவனுங்களுக்கெல்லாம் நாம நல்லா உரைக்கிற விதமா ஒரு வீடியோவும் போட்டிருந்தோம். இப்ப என்ன ஒரு பிரச்சனைனாக்க, தமிழகத்துல 2 அரசியல் கட்சி தன்னுடைய தேர்தல் அங்கீகாரத்தை இழக்குது, 2 அரசியல் கட்சி தேர்தல் அங்கீகாரத்தை பெறுது. அப்போ 2 அரசியல் கட்சி தேர்தல் அங்கீகாரத்தை இழக்குது, 2 அரசியல் கட்சி தேர்தல் அங்கீகாரத்தை பெறுதுனாக்க, இந்த தேர்தல் இதுல என்ன சிறப்புனாக்க, இந்த தேர்தல் அங்கீகாரத்தை பெறக்கூடிய 2 கட்சிகளும் தமிழர்களால் உருவாக்கப்பட்ட கட்சி, தமிழ் தேசியம் பேசக்கூடிய கட்சி. அந்த 2 கட்சியும் எப்படி வந்தது, அவருடைய கனவுகள் என்ன அப்படின்னு பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். முதல்ல வந்து அந்த தகுதி நீக்கம் செய்யப்பட்ட கட்சி இருக்கு இல்லைங்களா, தேர்தல் ஆணைய தகுதி நீக்கம் செய்யப்பட்ட கட்சி, அது எது எதுன்னு பார்த்தரலாம். தேமுதிக தன்னுடைய தேர்தல் அங்கீகாரத்தை இழந்துருச்சு, மதிமுகவும் தன்னுடைய தேர்தல் அங்கீகாரத்தை இழந்துருச்சு, இப்ப பாமகவும் தன்னுடைய தேர்தல் அங்கீகாரத்தை இழந்திருக்கு. அதற்கு இனி மாம்பழம் சின்னம் கிடைக்குமா என்பது சந்தேகம்தான். மத்தியில் இருப்பவர்கள் ஆசைப்பட்டால், மத்தியில் இருப்பவர்கள் விருப்பப்பட்டால் மாம்பழம் சின்னம் அவர்களுக்கு கிடைக்கும். தன்னுடைய தேர்தல் அங்கீகாரத்தை இழந்திருக்காங்க. ஒரு காலத்துல யார் ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு கைகாட்டிய மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் இன்றைக்கு ஒரு பரிதாபகரமான நிலைக்கு போயிருக்கிறாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா தருமபுரி பிரச்சனைக்கு பிறகு, அதற்கு முன்னாடி வரைக்கும் சமூக நீதி போராளியாக அறியப்பட்டவர், அனைத்து சமூகத்திற்கும் மாணவராக அறியப்பட்ட மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் தருமபுரி பிரச்சனைக்கு பிறகு அவர் ஒரு சாதிய தலைவராக, முழுமையான சாதிய தலைவராகவே அடையாளம் காட்டப்பட்டு விட்டார்கள். நாம கூட சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து வெற்றி பெற்றுருவாங்க அப்படின்னு தான் நாம நினைச்சோம். ஏன்னா அந்த இடத்துல ரொம்ப டஃப் ஃபைட் கொடுப்பாங்க, வெற்றி பெற்றுருவாங்க, அவங்களுடைய சொந்த தொகுதி மாதிரி அது அப்படின்னு தான் நாம நினைச்சோம். கடைசியில பார்த்தாக்க அந்த இடத்துலயுமே ரொம்ப போராடி தோல்வியை தழுவி இருக்கிறாங்க. பாமகவும் தன்னுடைய தேர்தல் அங்கீகாரத்தை இழந்திருக்கிறது. ஏன்னா வாக்கு வங்கியும் கிடையாது. அவங்க சட்டமன்றத்துல வந்து ஒரு 6 எம்எல்ஏ வச்சிருக்கலாம், ஆனா நாடாளுமன்ற தேர்தலையும் இழந்துட்டாங்க. வாக்கு வங்கி வாக்கு சதவிகிதத்தையும் பெற முடியல. அதனால அவங்க தேர்தல் அங்கீகாரமும் ரத்தாயிடுச்சு. சரி, புதுசா 2 கட்சிகள் தேர்தல் அங்கீகாரத்தை பெறக்கூடிய கட்சி எது எதுன்னு பாத்தீங்கன்னாக்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் நாம் தமிழர் கட்சியும் தேர்தல் அங்கீகாரத்தை பெறுது. இது மாநில கட்சி என்ற அந்தஸ்துக்கு வருது. இனிமே இவர்களுக்கு வந்து நிரந்தரமாக சின்னம் ஒதுக்கப்படும். இவர்கள் கடைசி நேரத்துல எங்களுக்கு இந்த சின்னம் வேணும் அப்படின்னு வந்து இவர்கள் வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்க தேவையில்ல. இவர்கள் முன்கூட்டியே தங்களுடைய சின்னங்களை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலைகளை இவர்கள் செய்து விடலாம். இதுல என்ன ஒரு விஷயம் இந்த தேர்தல் வந்து உறுதிப்படுத்தி இருக்குனாக்க, சின்னம் என்பது ஒரு விஷயமே கிடையாது. முன்னெல்லாம் ஐயோ எங்களுக்கு இந்த சின்னம் வேணும் இந்த சின்னம் வேணும்னு எல்லாரும் போய் போராடிக்கிட்டு இருப்பாங்க. சின்னம் தான் முக்கியம் சின்னம் தான் முக்கியம்னு வந்து எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதை விடுதலை சிறுத்தைகளும் நாம் தமிழரும் இன்று உடைத்திருக்கிறது. ஏன்னா அவர்கள் இருவருக்குமே வந்து தேர்தல் அங்கீகாரம் கிடையாது.
தேர்தலுக்கு ஒரு 15 நாளுக்கு முன்னாடி, ஒரு 20 நாளுக்கு முன்னாடி தான் இவர்களுக்கு வந்து சின்னம் ஒதுக்குவாங்க. அதை அவசர அவசரமா ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு தெருவுலையும் கொண்டு போய் வரைபடமா எழுதணும், ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு நெருக்கடி இருந்துச்சு. ஆனா இன்றைக்கு சமூக வலைதளங்கள் வளர்ச்சியின் மூலமாக அதை ரொம்ப எளிதாக்கி காட்டியிருக்காங்க. நீங்க எப்ப சின்னத்தை கொடுத்தாலும் அதை உடனடியாக நாங்க கொண்டு போய் சேர்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இரண்டு கட்சிகளும் நிரூபித்து காட்டியிருக்கிறது. நாம் தமிழர்கள்லாம் சின்னமே கிடைக்கல. கரும்பு விவசாயி சின்னத்தெல்லாம் புடுங்கிட்டு கடைசி நேரத்துல தான் மைக்கு கொடுத்தாங்க. அந்த மைக்கையும் ஒரு 2 நாள்ல தமிழகம் முழுவதும் அவர்கள் கொண்டு போய் சேர்த்தார்கள். விடுதலை சிறுத்தைகளுக்கும் அதே நிலைமை தான். அவர்களுக்கும் பானை சின்னம் கடைசி நேரத்தில் தான் ஒதுக்கப்பட்டது. அது கூட கொடுக்க முடியாதுன்னு சொல்லி இவர்கள் நீதிமன்றத்துக்கு போய் போராடி தான் அந்த சின்னத்தை வாங்கிட்டு வந்தாங்க. அப்படி இருக்கும்போது இனி தேர்தல் ஆணையம் சின்னத்தை வைத்து யாரையும் மிரட்டிவிட முடியாது. நீ எந்த சின்னத்தை கொடுத்தாலும் அதை 2-3 நாள்ல கொண்டு போய் எங்களால் சேர்த்துட முடியும்னு தமிழக அரசியல் கட்சிகள் நிரூபித்திருக்கிறது. இதுல முதல்ல நாம் தமிழர் சீமான் அவர்களை பற்றி பார்த்துருவோம். ஏன் நாம் தமிழர் சீமான் அவர்களை முதல்ல பார்ப்போம் அப்படின்னாக்க, இவர்கள் வாக்கு வங்கியின் அடிப்படையில் இந்த தேர்தல் அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறார்கள். இந்த ஒரு 15 வருட காலம் ஆகிறது இவர்கள் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சு அரசியலுக்கு வந்து ஒரு 15 வருட காலம் ஆரம்பிக்குது. ஒவ்வொரு தேர்தலையுமே இவர்கள் வந்து படிப்படியாக வளர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. 1% வாக்கு, 2% வாக்குன்னு சொல்லிட்டு படிப்படியாக அந்த வாக்கு வங்கியை அதிகரிச்சுக்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் வாக்கு வங்கியை நிரூபிக்கக்கூடிய கட்சி வந்து ஒரு நம்பகமான கட்சி அப்படின்ற மாதிரி நாம சொல்லலாம். ஏன் அப்படின்னு நாம சொல்றோம் அப்படின்னாக்க, அந்த வாக்கு வங்கியை வைத்துக்கொண்டு யார்கிட்டனாலும் பேரம் பேச முடியும். எனக்கு இவ்வளவு வாக்கு வங்கி இருக்குங்கன்னு சாலிடா சொல்ல முடியும். விடுதலை சிறுத்தைகள் இந்த விஷயத்துல இன்னும் தனித்து போட்டிட்டு அவர்கள் வந்து வாக்கு வங்கி இன்னும் நிரூபிக்கல. சரி, அடுத்து அவர்கள் விஷயத்துக்கு வருவோம். இப்ப நாம் தமிழர் வந்து இதுக்கு முன்னாடி வந்து 6.80% வாக்கு வங்கியில போன சட்டமன்ற தேர்தலில் பெற்றாங்க. இப்ப வந்து 8% வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க. சரி, இந்த வாக்குகள் இவர்களுடைய உண்மையான வாக்குகளானாக்க இது கொஞ்சம் சந்தேகம் தான். அடுத்த தேர்தலில் இவர்கள் பெறக்கூடிய வாக்குகள் தான் உண்மையான வாக்குகள் அப்படின்னு நாம சொல்லலாம். ஏன் அப்படி சொல்லலாம்னாக்க, இப்ப வலுவான எதிர்கட்சி இங்க கிடையாது. இந்த தேர்தலில் வலுவான எதிர்கட்சி கிடையாது. அதற்கு முன்னாடி சட்டமன்ற தேர்தலில் வந்து அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக இவர்களெல்லாம் ஒன்றிணைந்து தேர்தலை சந்திச்சாங்க. வலுவான எதிர்கட்சியா இருந்தாங்க. ரொம்ப டஃப் ஃபைட் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட 60-70 தொகுதிகளுக்கு மேல இவர்கள் வந்து வெற்றி பெற்றாங்க இந்த எதிர்கட்சி கூட்டணி, அதிமுக தலைமையிலான எதிர்கட்சி கூட்டணி. ஆனா இந்த விஷயத்துல 4 முனை போட்டி. அதிமுகவே சதறி போயிடுச்சு, இந்த பக்கம் பாஜக ஒரு பக்கம் போயிடுச்சு, தேமுதிக, பாமக எல்லாம் ஆளுக்கு ஒரு திசையா பயணிச்சுட்டு முரண்பாடான கருத்துக்கள் இருந்ததால அவர்கள் மீதான இருந்த அதிருப்தி வாக்குகள் கூட நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்திருக்கலாம். அதனால இது வந்து ஒரு நிலையான வாக்கு, 8% இவர்களுக்கு நிலையான வாக்குன்னு சொல்லிட முடியாது. இவர்கள் பெற்றிருக்கிறார்கள், வாழ்த்துக்கள், தேர்தல் அங்கீகாரம் பெற்றிருக்கிறாங்க. ஒருவேளை இந்த தேர்தல் அங்கீகாரம் பெறாமல் இருந்திருந்தால் மிகப்பெரிய விமர்சனத்திற்கு நாம் தமிழர் கட்சி வந்து ஆளாகி இருக்கும். ஏன்னா 15 வருஷமா நீங்க தேர்தல் காலத்துல இருக்கிறீங்க, ஒரு வெற்றியை கூட உங்களால பதிவு செய்ய முடியல.
இப்ப தேர்தல் ஆணையத்துல அங்கீகாரமும் பெற முடியல அப்படின்னும் போது வந்து பெரும் விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கும். இவர்கள் இன்று தேர்தல் அங்கீகாரம் பெற்றிருப்பது இவர்களுடைய 15 வருட கால அரசியலுக்கு ஒரு ஆறுதலான செய்தி அப்படின்னு நாம சொல்லலாம். அடுத்த தேர்தலில் நாம் தமிழர் எவ்வளவு வாக்கு வங்கி வாங்குதோ, எவ்வளவு வாக்குகள் வாங்குதோ அதுதான் இவர்களுடைய நிலையான வாக்கு வங்கி. இவர்கள் தொடர்ச்சியாக முன்னேறி போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நாம சொல்ல முடியும். இப்ப வலுவான எதிர்கட்சி இந்த தேர்தலில் இல்லாததால அதிருப்தி வாக்குகள் இவருக்கு மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா போன தடவை வந்து 6.80% வாக்குகள் பெற்றாங்க. இந்த தடவை 8%, ஒரு 2% தான் ஏறி இருக்கே தவிர அப்படியே ஜம்ப்லாம் ஆகல. ரவீந்திரன் துரைசாமி எல்லாம் இப்ப பாத்தீங்கன்னா நாம் தமிழர் ஜம்ப் ஆயிடுச்சு, ஜம்ப் ஆயிடுச்சு, ஜம்ப் ஆகல, 2% கூடி இருக்கு. இங்க வலுவான எதிர்கட்சி இங்க வந்து அரசியல் பண்ணல. ஒருவேளை அதிருப்தி வாக்குகள், ஆளுங்கூடிய கட்சியின் மீது இருக்கக்கூடிய அதிருப்தி வாக்குகள் கூட அது வந்து ஒரு 2% மாறி இருக்கலாமே தவிர இது ஒரேடியா ஜம்ப் அப்படின்னு சொல்ல முடியாது. அடுத்த தேர்தல் இவர்கள் பெறக்கூடிய வாக்குகள் இருந்து ஓகே இது உண்மையான வாக்கு வங்கி தான் அப்படின்னு நாம நிலையா சொல்லிட முடியும். சரி, அடுத்து வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி பாத்தீங்கன்னாக்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இது 25 ஆண்டு கால ஒரு கனவு அப்படின்னு நாம சொல்லலாம். எப்படியாவது தேர்தல் அங்கீகாரம் பெற்றணும், கட்சியை ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாத்திடணும் அப்படின்னு. தமிழகத்திலேயே முதல் முதல்ல ஒரு அங்கீகரிக்கப்பட்ட தலித் கட்சினா இதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேற ஏதேனும் கட்சி இருந்தாக்க அதை கமெண்ட்ல வந்து பதிவு பண்ணுங்க. இவர்களுடைய 25 வருட கால போராட்டம், 25 வருட கால ஒரு எழுச்சி மிகு போராட்டம், இடைவிடாத போராட்டம், கொள்கை பிடிப்புக்காக இன்று கிடைத்திருக்கக்கூடிய பரிசு அப்படின்னு நாம சொல்லலாம். ஆனா இவர்கள் என்னன்னாக்க அதிகாரத்தை சுவைத்திருக்கிறார்கள். நாம் தமிழர் வந்து தேர்தலில் இதுவரைக்கும் வெற்றி பெறல. ஆனா விடுதலை சிறுத்தைகள் தேர்தலில் வெற்றி பெற்றிருக்குது, தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கு. இதுவும் படிப்படியாக வளர்ந்த ஒரு கட்சியா தான் பாக்குறோம். ஒரு எம்எல்ஏ ஆனாரு, உதயசூரியன் சின்னத்துல நின்று எம்எல்ஏ ஆனாரு, அப்புறம் 2 எம்எல்ஏ 4 எம்எல்ஏ ஆனிச்சு, அப்புறம் ஒரு தனி தொகுதியில 2 எம்எல்ஏ, பொது தொகுதியில 2 எம்எல்ஏ வாங்கினாங்க. அது சொந்த சின்னத்துல போட்டிட்டாங்க. தலித் கட்சிகள்ல வேற எதுவும் இந்த மாதிரி சொந்த சின்னத்தை வாங்கி போட்டியிட்டு வென்றதா என்னன்னு தெரியல, இவ்வளவு இடங்கள் வைத்திருக்கிறதாவும் தெரியல. இப்ப 2 எம்பி வந்திருக்கிறாங்க. முதல்ல வந்து போன நாடாளுமன்ற தேர்தலில் 2 எம்பி தான். ஆனா விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒண்ணு உதயசூரியன்ல போட்டிட்டாங்க, ஒண்ணு சொந்த சின்னத்துல போட்டிட்டாங்க. அப்படின்னும் போது சொந்த சின்னத்துல போட்டிட்டு தான் கணக்கில் எடுத்துக்க முடியும். அப்போ போன நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு எம்பி வெற்றி பெற்றாங்க, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் 2 எம்பி வெற்றி பெற்றிருக்காங்க. இப்ப விடுதலை சிறுத்தைகளினுடைய கைவசம் 4 எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அதுல 2 எம்எல்ஏக்கள் பொது தொகுதி எம்எல்ஏக்கள், அந்த 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. அதனால இவர் வந்து போதுமான தகுதி. ஏன்னா 4 சட்டமன்ற உறுப்பினர்கள், 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் அது விதிக்கப்பட்ட விதிமுறைகளை இவர்கள் கரெக்டாக பின்பற்றி அதற்கான வெற்றிகளை இவர்கள் பதிவு செய்திருக்கிறதால இவர்களுக்கும் இன்று மாநில கட்சி என்ற அரசியல் அங்கீகாரம் இவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. உண்மையை சொல்லணும்னா விடுதலை சிறுத்தைகளுக்கு கிடைத்த இது ஒரு மாபெரும் வெற்றின்னு தான் சொல்லலாம். படிப்படியாக முன்னேறி வந்திருக்கிறார்கள், தொடர்ச்சியாக அதிகாரத்தை தங்களுடைய கைவசம் வைத்திருந்தே வந்திருக்கிறார்கள். இவர்கள் வந்து தனித்து நின்று இன்னும் வாக்கு வங்கியை இவர்கள் நிரூபித்து காட்டல. இதுல என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜினாக்க, தனிச்சு நின்று தன்னுடைய வாக்கு வங்கிகளை ப்ரூவ் பண்ணாத ஒரு கட்சி தமிழக அரசியல்ல மிக முக்கியமான இடத்துல வகிக்குதுன்னா இது என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு புரியல. உண்மையை சொல்லணும்னா இது வந்து ஒரு கொஞ்சம் வித்தியாசமான ஸ்ட்ராட்டஜி தான். ஏன்னா பாமக வந்து தனித்து நின்று போட்டியிட்டு 5% வாக்கு வங்கியில அது நிரூபிச்சிருக்கு. நீ இல்ல இல்லைன்னு சொன்னாலும் எனக்கு 5% வாக்கு வங்கி இருக்குடா, நான் ஒரு 30-40 தொகுதியில சட்டமன்ற தொகுதியில வெற்றிகளை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல நான் இருக்கிறேன்டான்னு மருத்துவரையா ராமதாஸ் அவர்கள் சொல்லக்கூடிய அளவிற்கு அவர் வாக்கு வங்கியை நிரூபித்து வைத்திருக்கிறார். தேமுதிகவும் தன்னுடைய வாக்கு வங்கியை நிரூபிச்சிருக்கிறது. மதிமுக கூட தன்னுடைய வாக்கு வங்கியை கடந்த காலத்துல நிரூபிச்சிருக்கிறது. நாம் தமிழரும் தன்னுடைய வாக்கு வங்கியில நிரூபிச்சிருக்கு. அதிமுகவுக்கு நிரூபிக்கப்பட்ட வாக்கு வங்கி இருக்கு, திமுகவுக்கு நிரூபிக்கப்பட்ட வாக்கு வங்கி இருக்கு, பாஜகவுக்கு கூட நிரூபிக்கப்பட்ட வாக்கு வங்கி இருக்கு. ஆனா விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாக்கு வங்கியை நிரூபிக்காமலே தன்னுடைய இருப்பை நிலைநிறுத்தி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நான் இல்லாமல் உங்களால் அரசியல் செய்ய முடியாது என்ற நிலையை ஏற்படுத்தி வைத்திருக்கிறது. அப்போ இது வந்து ஒரு வித்தியாசமான ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். நான் என்னுடைய வாக்கு வங்கியை நிரூபிக்கல, ஆனா நான் இல்லாம உன்னால் அரசியல் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு இடத்துக்கு திருமாவளவன் வந்து நகர்ந்திருக்கிறாரு. திருமாவளவன் தொடர்ச்சியாக அவர் இடம்பெற்ற கூட்டணி வந்து வெற்றி கூட்டணியாக இருக்கிறது. ஏன்னா அந்த தலித் கட்சி இவர்களை சேர்த்துட்டாக்க மற்ற சமூகம் நமக்கு வாக்களிக்க மாட்டாங்க அப்படின்ற நிலையை மாறி இருக்கிறது. இவர் இருந்தாலும் வாக்கு வரும், இவர் இருந்தாலும் அந்த கூட்டணி வெற்றி கூட்டணி என்பதை தொடர்ச்சியாக திருமாவளவன் அவர்கள் வந்து நிரூபிச்சுட்டு வந்திருக்கிறாரு. அந்த வகையில இந்த இரண்டு கட்சிகளும் தேர்தல் அங்கீகாரத்தை பெற்றிருப்பது மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்குது. நாம் தமிழருடைய 15 ஆண்டு கால அரசியல், விடுதலை சிறுத்தைகளுடைய 25 ஆண்டு கால அரசியலுக்கு கிடைத்த ஒரு பரிசு அப்படின்னு நாம சொல்லலாம். அவர்கள் போராட்டத்திற்கு கிடைத்த, அவருடைய போர்க்குணத்திற்கு கிடைத்த, அவர்கள் பேசிய தமிழ் தேசியத்திற்கு கிடைத்த ஒரு அரசியல் அங்கீகாரம் அப்படின்னு நாம நினைக்கலாம். இவர்கள் இருவரையும் பேசுவதற்கு ஒரே காரணம் என்னன்னாக்க, இவர்கள் இருவரும் தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள், இவர்கள் இருவரும் தமிழர்களால் உருவாக்கப்பட்ட இரண்டு கட்சிகள் இது. அதனால்தான் இவர்கள் பெற்ற அங்கீகாரத்தை பற்றி நாம பேசிக் கொண்டு இருக்கிறோம். மேலும் இவர்கள் தங்களுடைய போராட்ட களத்தை வந்து விரிவுபடுத்தணும், மேலும் தங்களுடைய கொள்கை பிடிப்புகளோடு இருந்து தங்களுடைய அரசியலை இவர்கள் பேசணும் அப்படின்னு தான் நாம விரும்புறோம். இந்த மண்ணுல சாதியவாதம் பேசுபவனுக்கும் மதவாதம் பேசுபவனுக்கும் இடம் இல்லை அப்படின்னு இந்த தமிழக மக்கள் மீண்டும் ஒரு முறை நிரூபித்திருக்கிறார்கள். அது மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது. அனைவரும் இந்த மண்ணுல நாங்க சகோதர சகோதரிகளா இருக்கிறோம். சாதிய பாகுபாடுகள் இருக்குது, அதை நாம களையணும். மத பாகுபாடுகள் இப்ப சங்கிகள் வந்து உள்ள திணிச்சிருக்கிறாங்க, இருந்த அந்த திணிச்சதையும் நாம வந்து களை எடுக்கணும் என்பதை நான் உங்கள்கிட்ட ஒரு தாழ்மையான வேண்டுகோளா கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிலை தொடர வேண்டும். மதவாத சாதியவாத சக்திகள் இந்த மண்ணில் ஊடுருவதை நாம் தடுத்து நிறுத்த வேண்டும். நன்றி.